ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்பவே விலை அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா 4 நாள் கடலுக்கு போகக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆர்டராக. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்தே போட்டு போகல. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. நார்மலாக நம்ம ஒரு 300க்கு வாங்கினா எல்லாமே வாங்கிடலாம் அப்படின்னா இன்றைக்கி வந்து 600 வரைக்குமே ஆரம்பம் இருந்துச்சு. ரொம்ப எக்ஸ்பென்சிவ். 100க்கு வாங்குறதெல்லாம் 300 கொடுத்தா தான் கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து தேங்காய் பாறை மீன் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 6 மீன் தான் இருந்துச்சு. அது ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இன்னையிலேருந்தே போட்டு போகலங்கிறப்ப இது நேத்தி மீனாக இருக்குமோன்னு டவுட்டாக இருக்குது, தெரில. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த 6 மீனும் பார்த்திங்கன்னா 200 வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் நிறையாவே கொடுப்பாங்க, கம்மியாகவே கிடைக்கும். ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டோன்னா அப்புறம் ஒரே ஒரு குட்டி மீன் போட்டார். ஸோ அதுதான் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஏன்னா போட்டு போகாதனால அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து முள் பொடி. இது ரொம்ப முள்ளாக இருக்கும். இது பேர் என்னன்னு எனக்கு தெரில. இது பார்த்திங்கன்னா 100. இதெல்லாம் பார்த்திங்கனாலே ரொம்ப சீப்பாக இருக்கும். இது குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நிறைய கலந்து சின்ன சின்ன மீன்லாம் கலந்து குழம்பு வைக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா முள்ளாக இருக்கும். குட்டி குட்டி முள் நிறைய இருக்கும். ஸோ இது முள். இது வந்து 100, அது 200. ஸோ வேறு எந்த மீனுமும் இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீனுமே கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மீன் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி மீன் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இறால் வாங்கியாச்சு. ஸோ இறால் வாங்கிப்போம் அப்படின்ட்டு. ஸோ இந்த இறால் பார்த்திங்கன்னா 200. கேஜாக வாங்கினா 350 ரூபா சொன்னாங்க ஒரு கிலோன்னு வாங்கினா. அவங்க ஒரு கூடை மாரி வச்சுருக்காங்க, குட்டி குட்டி பவுல் மாரி. அதால் இது வந்து 200 அப்படின்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் பெரிய இறால் தான். சின்ன இறால்னால் பார்த்திங்கன்னா 250 ரூபாய்க்கே கிலோ கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி.